வணக்கம் நண்பர்களே, இனி நீங்கள் உங்கள் ஏரியாவில் டவர்களையே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பக்காவான திட்டத்துடன் என்ட்ரி ஆகிறது எலான் மாஸ்கின் starlink. அதுவும் பிஎஸ்என்எல் உடன் ஒப்பந்தம் போட்டு இந்தியாவில் நுழைகிறது. இதனால் ஏற்கனவே நாம் அறிந்த டாடா, பிஎஸ்என்எல் உடன் இப்போது எலான் மஸ்கின் starlink நிறுவனமும் சேரும். இந்த மூன்று ஜாம்பவான்களும் மொபைல் நெட்வொர்க்கில் சரித்திரத்தை படைக்கப் போகிறார்கள். ஆள் நடமாட்டமே இல்லாத பகுதியிலும் இனி இன்டர்நெட்டை கொண்டு சேர்க்கப் போகிறார்கள் இவர்கள். இதை பார்த்து Jio மற்றும் ஏர்டெல்லின் சிக்கல்கள் அதிகரிக்கப் போகிறது. பிரதமர் மோடியும் சமீபத்தில் எலான் மாஸ்க்கு வெள்ளை கொடி காட்டிவிட்டார் என்பது சமீபத்தில் வெளியான தகவலில் இருந்து நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்புள்ளது. அப்படி இல்லை என்றாலும் சரி, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நிறைய தகவலை நாங்கள் இதில் கொடுக்கிறோம். தற்போது பிஎஸ்என்எல் இந்தியாவில் ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி சேவையை வழங்க உள்ளது. அதேபோல் உலக கவனத்தை கூட இது ஈர்த்துள்ளது. ஏனெனில் நூத்தி முப்பது கோடி பேருக்கும் தடையற்ற அதிவேக இன்டர்நெட் வழங்குவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த வசதியால் இந்தியா நிச்சயம் வளர்ச்சி அடையும் என்று கூறப்படுகிறது. அதனால் இப்போது எப்படி இந்திய அரசு மாஸ்க் கம்பெனி starlink உரிமம் பெற்றது என்பதையும் எலான் மாஸ்க் இந்திய தொலைத்தொடர்பு துறையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. ஆனால் இப்போது starlink எலான் மாஸ்க் நிறுவனம் பி எஸ் என் எல் உடன் இணைந்து இந்தியாவில் செயற்கைக்கோள் இணையத்தை இயக்க இந்திய அரசிடம் அனுமதி பெற்றுள்ளது. ஆனால் தற்போது starlink இந்திய அரசிடம் அனுமதி பெற்றுள்ளதாக செய்திகள் கட்டுரைகளாகவும் செய்திகளாகவும் வரத் தொடங்கியுள்ளன. starlink நெட்வொர்க் மூலம் இந்தியா மக்களுக்கு லாபமா நஷ்டமா, இது போன்ற முழுமையான விஷயங்களை இந்த நாள் இந்த வீடியோ மூலம் இன்னும் தெளிவாக பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த காணொளி மிகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகிறது. கவனமாக எங்கும் தவிர்க்காமல் கடைசி வரை பார்க்கவும். அதே போல் எங்கள் வீடியோவிற்கு சப்போர்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடங்கும் முன் இந்த வீடியோவிற்கு நீங்கள் ஒரு லைக் செய்யலாம். அது எங்களை மென்மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க உதவும். starlink இறுதியில் டெலிகம்யூனிகேஷன் துறையிலிருந்து இந்தியாவில் ஜிஎம்பிஎஸ் உரிமம் பெறப்பட்டது என்பதை நீங்கள் கூட காணலாம். எலான் மாஸ்க் starlink இந்தியாவில் நுழைந்தது என்று நம் நாட்டு ஊடகத்தில் விவாதிக்கப்படுவதை நீங்கள் கவனிக்கலாம். இந்த அனுமதி பெற மூன்று ஆண்டுகள் எடுத்துக்கொண்டதாக கூறப்படுகிறது. எலான் மாஸ்க் starlink கம்பெனிக்கு இந்திய அரசு உரிமம் பெறுவதில் ரத்தன் டாடா முக்கிய பங்கு வகித்தார். நண்பர்களே, இந்த உலகம் மாறப்போகிறது. வரும் மாதத்தில் இந்திய நாட்டில் இணைய புரட்சி தொடங்க வாய்ப்புள்ளது. இந்த புரட்சி மிகவும் முக்கியமானது. ஜியோ ஃபைபர் மற்றும் ஃபைபர் நூறு எம்பிபிஎஸ் வேகத்துடன் நேரடியாக பயன்படுத்துவதிலிருந்து முழுக்க முழுக்க இணையத்தில் வருகிறது. அதே போல் பிஎஸ்என்எல்லின் பங்களிப்போடு இதே போன்ற மாஸ் கம்பெனி starlink இன்டர்நெட் புரட்சி இந்த ஆகஸ்ட் செப்டம்பரில் இருந்து இந்தியாவின் டாடா தனது சேவையை துவங்குகிறது. நாட்டின் இண்டு இடுக்குகளிலும் இணைய சேவையை வழங்க உள்ளது. தற்போது மாணவர்கள் ஆன்லைன் கிளாஸுக்காக அதிவேக இணைய வசதி இல்லாமல் சிரமப்படுகிறார். அதே சமயம் Jio தனது ரிசார்ஜ் பிளான்களை அதிகமாக அதிகரித்தது. இது பலருக்கும் சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதனால்தான் இத்தனை நாள், அதாவது சுமார் இரண்டு மூன்று வருடங்களாக நான்கு இணைப்புகளுக்கு அனுமதி வழங்காமல் இருந்த இந்திய அரசு இப்போது திடீரென starlink நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கியது. இதனால் என்ன நடந்தது தெரியுமா? ஏர்டெல் மற்றும் Jio போன்ற நிறுவனங்கள் திடீரென தங்கள் சந்தாவை உயர்ந்ததாக மாற்றியுள்ளனர். நண்பர்களே, ஸ்டார்லிங்கின் இந்த இணைய சேவைக்கு இந்தியாவின் எந்த மூலையிலும் இணையத்தை வழங்க முடியும். அதுவும் எந்த மொபைல் டவர்களும் இல்லாமல். ஏனெனில் இந்த நிறுவனங்கள் செயற்கைக்கோள் உதவியுடன் நேரடியாக இந்தியாவின் ஒவ்வொரு மூலையிலும் இணையத்தை வழங்கும் வசதியுடையது. இது Jio மற்றும் ஏர்டெலுடன் ஒப்பிடுகையில் மிகவும் மலிவானது. முகேஷ் அம்பானியும் கூட தற்போது இந்த விஷயங்களை விவாதிக்க தொடங்கிவிட்டாராம். அவர்களும் இப்போது இந்தியாவில் செயற்கைக்கோள் இணையம் எப்படி வழங்குவது பற்றி பேசி வருகிறார்களாம். கொரோனாவிற்கு காலகட்டத்தில் Jio மலிவான விலையில் தனது ரிசார்ஜ் பிளான்களை வழங்கியது. இதை தொடர்ந்து பல நிறுவனங்களும் போட்டி போட்டுக்கொண்டு மலிவான சந்தாவில் சேவைகளை வழங்கின. ஏர்டெல் இதில் தோற்று போனது என்பது அனைவரும் அறிந்ததே. எப்போது எலான் மாஸ்கின் திட்டம் நிறைவேறினால் Jio மற்றும் ஏர்டெல் போன்ற நிறுவனங்கள் தாக்கு பிடிக்குமா என்பது கேள்விக்குரிய. ஆனால் இப்போது அவர்களுக்கு மிகவும் சிரமமான விஷயம் என்னவென்றால், விண்வெளியில் ஆயிரக்கணக்கான செயற்கை கோள்களை விற்கக்கூடிய ஸ்பேஸ் எக்ஸ் போன்ற நிறுவனம் அவர்களிடம் இல்லை. எனவே முழுமையான மேம்பாடு மற்றும் தகவலை பெறுவதற்கு முன் இந்த வீடியோவை லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நண்பர்களே, உலகம் தொழில்நுட்பத்தில் மிக வேகமாக முன்னேறி வருகிறது. தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மட்டுமே ஒவ்வொரு துறையிலும் வேலை செய்யப்படுகிறது. இதில் இணையம் முதன்மையானது. ஏனெனில் இப்போது முன்னூற்று எம்பி பெர் செகண்ட் வேகத்தில் இணையம் கிடைக்கிறது. அமெரிக்காவின் டெஸ்லா மோட்டார்ஸின் தலைமை நிர்வாக அதிகாரி, அதாவது starlink நிறுவனம் பி எஸ் என் எல் உடன் இணைந்து செப்டம்பர் மாதம் முதல் இந்த சேவையை தொடங்கும் என்று கூறியுள்ளது. முழு இந்தியாவிற்கும் அதன் சேவைகளை தொடங்க உள்ளது. நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் இணையம் என்பது அடிப்படை தேவையாகிவிட்டது. அது குழந்தைகளின் ஆன்லைன் கல்வி முதல் பெரிய பன்னாட்டு நிறுவனங்களின் வேலை வரை அது நீள்கிறது. இவை அனைத்திற்கும் இணைய இணைப்பு மிகவும் அவசியமாக உள்ளது. இதற்கிடையில் Jio Airtel தனது சேவைகளின் விலைகளை வரம்புகளுக்கு மேல் அதிகரித்துள்ளது. நண்பர்களே, உலக வரலாற்றில் முதன்முறையாக ஏலான் மாஸ்கின் நிறுவனமான starlink செய்த சாதனையால் பல பெரிய கோடீஸ்வரர்கள் ஏழைகளாக மாறினர். நண்பர்களே, ஜூலை மாதத்தில் டைனிக் பாஸ்கரின் கூற்றுப்படி Jio ஏர்டெல்லில் இருந்து வெறும் இருபது லட்சம் பேர் வெளியேறியுள்ளனர். செயற்கைக்கோள் மூலம் உலகம் முழுவதும் இணையத்தை வழங்கும் முதல் தனியார் நிறுவனம் starlink. நண்பர்களே, பி எஸ் என் எல் தற்போது starlink மூலம் இந்தியாவின் தொலைதூர பகுதிகளுக்கும் இணையத்தை வழங்கப் போகிறது. அதுவும் மிகவும் மலிவான மற்றும் எளிதாக வழங்கவிருக்கிறது. எலான் மாஸ்கின் starlink ஏற்கனவே பல பகுதிகளில் இந்த சேவைகளை தொடங்கியுள்ளது. தற்போது இணைய அணுகல் கடினமாக உள்ள பகுதிகளில் starlink கிடைத்தால் இணையத்தின் விலை அதிகமாக இருக்காது. உண்மையில் எலான் மாஸ்கின் இந்த முயற்சி இந்தியாவிற்கு மிகவும் நல்லது என்பதை நிரூபிக்க முடியும். ஏனெனில் இந்தியாவில் பல பகுதிகளில் நல்ல இணைய அணுகல் கிடைப்பது மிகவும் கடினம். அது மலைப்பாங்கான பகுதிகளாக இருந்தாலும் சரி, மக்கள் வசிக்கும் தொலைதூர நகரங்களாக இருந்தாலும் சரி, இந்தியாவும் செயற்கைக்கோள் இணையத்தின் திறனை அறிந்திருக்கிறது. மேலும் அதில் முன்னேறி வருகிறது. மேலும் நண்பர்களே, ஸ்டார்லிங்கை எலான் மாஸ்க் இந்தியாவிற்கு கொண்டு வர முயற்சிப்பது இது முதல் முறையல்ல. இந்த முயற்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலும் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இந்த சேவைக்கான முன்பதிவும் தொடங்கப்பட்டது. ஆனால் அரசிடமிருந்து அனுமதி கிடைக்காததால் அவர்கள் தொடங்கிய முன்பதிவை ரத்து செய்தனர். இருப்பினும் இந்தியாவில் ஏலான் நுழைவதால் இந்தியாவில் பணிபுரியும் டெலிகாம் நிறுவனங்கள் கோபமாக இருக்கின்றன. ஏனெனில் இந்த நிறுவனங்கள் தங்கள் சாதாரண சேவைகளை வழங்குவதன் மூலம் இந்திய மக்களிடமிருந்து நிறைய லாபம் ஈட்டுகின்றன. ஏனெனில் இந்திய பயனர்களுக்கு வேறு நல்ல வழி இல்லை நண்பர்களே. ஸ்டார்லிங்கின் நுழைவு மூலம் உலகின் மிகப்பெரிய பணக்காரர் இப்போது ஆசியாவின் பணக்காரரான முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் நிறுவனத்துடன் போட்டியிடப் போகிறார். லோ எர்த் ஆர்பிட் செயற்கைக்கோள்கள் இணைய சேவைகளை வழங்க பயன்படுகிறது. starlink இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் ஏவப்பட்டது. இப்போது அது உலகம் முழுவதும் ஐம்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் ஒரு செயற்கைக்கோளாக உள்ளது. starlink இந்தியாவிற்கு வருவதால நாட்டில் இணைய வேகம் மிக வேகமாக இருக்கும். மேலும் நிறுவனம் முன்னூற்று எம்பி பர் செகண்ட் என்ற அதிகமான வேகத்தில் இணைய சேவையை பெறலாம். இருப்பினும் எல்லா இடங்களிலும் இந்த வேகம் இல்லை. நண்பர்களே, starlink இந்தியாவில் நுழைவதன் மூலம் நாட்டின் இணைய சூழல் அமைப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை நாம் காணலாம். மேலும் அவர்கள் தரையில் கோபுரங்களின் வலையமைப்பை போட வேண்டியதில்லை அல்லது ஃபைபர் பிராட்பேண்ட் சேவைகள் போன்ற கம்பிகளை பரப்ப வேண்டியதில்லை. Jio மற்றும் ஏர்டெலின் உரிம விண்ணப்பம் வேகமாக முன்னேறி வருகிறது. இப்போது அரசாங்கம் அது தொடர்பான பாதுகாப்பு முயற்சிகளை எடுத்து வருகிறது. இப்போது எலான் மாஸ்க் முழு அனுமதி பெற்ற பிறகு Jio மற்றும் ஏர்டெல்லின் பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கப் போகிறது. இந்தியாவில் மலிவான விலையில் இதன் காரணமாக Jio மற்றும் ஏர்டெல் இடையேயான பதற்றம் நிறைய அதிகரிக்கலாம். ஸ்டார்லிங்கின் செயற்கைக்கோள் இணைய சேவை மிகவும் மலிவானது என்றாலும் இந்தியாவில் இதை இன்னும் மலிவாக அறிமுகப்படுத்த முழு ஏற்பாடுகள் உள்ளன. மேலும் Jio, Airtel மற்றும் அவர்களை போன்ற பெரிய நிறுவனங்கள் ஸ்டார்லிங்கிற்கு கடுமையான போட்டியை கொடுக்க வேண்டும் என்றால் அவர்கள் தீவிரமாக திட்டமிட வேண்டும். தங்கள் கட்டணங்களை குறைக்க வேண்டும். அதே நேரத்தில் இணைய வேகம் மற்றும் வாடிக்கையாளர் சேவைகள் போன்ற சேவைகள் மிகவும் குறைவாகவே உள்ளன. இதில் நிச்சயம் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். இந்த வீடியோவில் நீங்கள் B S N L, Starlink மற்றும் டாட்டாவின் இணைப்பு குறித்தும் வரும் காலா சேவைகள் குறித்தும் நன்கு அறிந்திருப்பீர்கள். நண்பர்களே, இது போன்ற தகவல் உங்களுக்கு தினம்தோறும் வேண்டுமென்றால் நமது சேனலை பின்தொடரவும்.